ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். என்னடா இது அர்ச்சனா இப்படி அழுது நம்ம பார்த்ததே இல்லையே, ஏன் இவ்வளோ எமோஷ்னலா இருக்காங்க, இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐக்கி பாஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவி அர்ச்சனான்னு சொல்றதா இல்ல ஜீ தமிழ் அர்ச்சனான்னு சொல்றதான்னு தெரியல. ஆனா இந்த டயலாக் சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருங்க. அன்பு ஜெயிக்கும் நம்புறியா? தெரிஞ்சிருச்சு இல்லைங்க, பிக் பாஸ் அர்ச்சனா தாங்க. என்னதான் பல ட்ரோல்ஸ் அண்ட் பல மீமிஸ் வந்தாலும் எதை பத்தியுமே கண்டுக்காம நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு பிடிச்சதை தான் நான் செய்வேன், உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, உனக்கு பிடிக்கலையா பார்க்காத, நான் ஒண்ணும் உன்னை பாருன்னு சொல்லலையேன்னு ரொம்பவே கூலா பேசுற கேரக்டர் தான் அர்ச்சனா. இப்போ ரீசெண்டா அவங்க ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை வருஷம் போராட்டம் இப்போதான் நிறைவேறி இருக்கு. Finally it happens. S, நாங்க பென்ஸ் கார் வாங்கிட்டோம். இதோட கார் நம்பர் என்ன தெரியுங்களா? என் அப்பா காரோட நம்பர் தாங்க 5484. அதே தான் இந்த காருக்கும் வாங்கியிருக்கோம். நானும் என்னோட சிஸ்டரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் ஓட்ட கத்துக்கிட்டது எங்க அப்பா கார்ல தான். எங்க அப்பா தான் எங்களுக்கு கார் ஓட்டவே கத்து கொடுத்தாங்க. ஆனா இதை நாங்க பண்றதுக்கு கிட்டத்தட்ட 25 வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் சோசியல் மீடியால ஒரு பக்கம் பாசிட்டிவா கமெண்ட் பண்ணாலும் இன்னொரு பக்கம் வச்சு செய்யறாங்கன்னே சொல்லணுங்க. ஏன்னா ஒரு காருக்கு இவ்ளோ பண்ணணுமா, டேய் அப்பா முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எது எப்படியோ உங்க சம்பாரிச்சு கார் வாங்குறது ஒரு திருப்தி தான் இல்ல? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட் ஆன சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐக்கி பாஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.